நாம பூஜை பண்றோமே, ஆனா பயன் தெரியல. ஏன்? காரணம் இந்த பிழைகள் இருக்கலாம். 1. பழைய பூ, உலர்ந்த இலைகள், காய்ந்த சமிதைகள். இது அசுத்தம் என வாஸ்து கூறுகிறது. கடவுள் இடத்தில் பழையதை வைத்தால் சக்தி தடை, ஜெப பலன் குறையும். ரெமெடி: தினமும் பழையதை அகற்றி புதிய பூவை மட்டும் வைக்கவும். 2. பூஜை அறையில் radio, TV, mobile charging point. ஆன்மீகத்திற்கும் வேர்ல்ட்லிக்கும் இடையே கலப்பு. வாஸ்துவிதி: பூஜை அறை தூய ஆவிக்குரிய இடம். ரெமெடி: அந்த இடம் முழுக்க அமைதி இருக்க வேண்டும். 3. பூஜை அறையில் தூங்குவது வேறு பொருட்கள் சேமிப்பு. கடவுள் இடத்தில் தூக்கம் என்பது சக்தி அடக்கம் ஆகும். வாஸ்துவில் இது பாக்கியம் குறைவுக்கு முக்கியமான காரணம். ரெமெடி: செப்பரேட் ரூம் பார்ட்டிஷன் வைத்தால் கூட பரவாயில்லை, ஆனாலும் அது அர்ச்சனைக்கே மட்டுமே. 4. பாத்ரூம் கழிவறையின் பக்கத்தில் பூஜை. தூய சக்தி அசுத்த சக்தி சீரிழப்பு. ஜெப பலன் தெரியாமல் போகும். ரெமெடி: வல்லமையான இடமாற்றம் அல்லது அந்த இடத்துக்கு வாஸ்து பரிகாரம். 5. கடவுள் படங்களை தரையில் வைப்பது, கீழே வைத்திருப்பது. கடவுள் உயர்ந்த சக்தி. தரையில் வைப்பது அவமானம், புனிதத்தன்மை குறைவு. ரெமெடி: படங்களை நெஞ்சளவு உயரத்தில் வைக்கவும். உச்சியில் ஓம், ஸ்ரீ, ஸ்வஸ்திக் சின்னம் இருந்தால் பாக்கியம் கூடும். உங்க பூஜை அறை பாக்கியம் தரணும்னா இப்போவே இந்த 5 விஷயங்களையும் அகற்றிவிடுங்க. உங்கள் வீட்டில் அருள், அமைதி, செல்வம் நிரம்பட்டும்.